அண்ணா சட்டை சட்டை கொஞ்சம் திரும்புங்க, திரும்பிங்க, அப்படியே இருங்க. அண்ணா கொஞ்சம் திரும்புங்க, அண்ணா கொஞ்சம் திரும்புங்க.
சார் கொஞ்சம் இந்த பக்கம் திரும்ப சார்.
ஆ ஓகே ஐயா, ஐயா ஆட்டாதீங்க, யாருங்க ஐயா? ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா.
மாதிரி திருமாவளவன் என்னை கொலை செய்வதற்கு கூலிப்படைகளை நாலஞ்சு முறை முயன்றிருக்கிறார். அதற்கான சிடி, அதாவது ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, அந்த ஆதாரத்தோடு நேற்று வந்து புகார் கொடுத்திருக்காங்க.
அண்ணா கொஞ்சம் சைடில். அண்ணா சைடில் வாண்ணா.
ஆனால் போலீஸ் வந்து சரி பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அதன் மீதான நடவடிக்கையை அவர்கள் எடுக்கல. நீங்க இங்க முதல்ல இல்லை, எதாச்சும் இப்போ பாமக கூட்டம் இங்கே பாமக நபர்கள் வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கும்பலாக இருந்தாங்க. நீங்களும் அதுக்காக தான் வந்தீங்க. ஆமாம், அதுக்காக தான்.
நான் குமார்ண்ணா, குமாரா கொஞ்சம் சைடில்.
இல்லை, இந்த மாதிரி பாமக கிட்ட நிற்கிறீங்க போறீங்க, உங்க தலைவரை விமர்சனம் பண்ணீங்கன்னா உங்க தலைவரை விமர்சனம் பண்ணா அந்த ஆளை வந்து பேச சொல்லு. நான் சொல்ற விமர்சனத்துக்கு இப்போ பட்டியல் சமூக மக்களுக்கான அந்த சப்ளான்ல கடந்த ஆண்டு
குமாரண்ணா மைக்கை கொஞ்சம் மைக்கு மைக்கு போடுங்க.
கேபிள் கேபிள் பட்டிய மக்கள்
ஐயா பின்னாடி போங்க ஐயா.
இப்போ
கேபிள் மாட்டி நிக்குது.
பட்டியல் சமூக மக்களின் சப்ளானில் வந்து கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சரி செய்வதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி செய்ய சப்ளான்லாம் ஒதுக்குனாங்க. அதில் அரசு, திமுக அரசு வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிட்டு நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புது. இதையெல்லாம் திருமாவளவன் கேட்க மாட்டார். ஏன் சட்டமன்றத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, ஏன் இதை கேட்கல அப்படின்ற போது இவர்களுக்கு நம்ம மீது ஆத்திரம் வருது. கடந்த நாலு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடியை இந்த அரசாங்கம் சப்ளாலேருந்து திருப்பி அனுப்பிச்சிருக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வந்து மத்திய அரசு தரலன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாங்கல்ல. ஆனால் தமிழகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடி செலவு செய்யப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டது சப்ளானில். அப்போது இதையெல்லாம் கேட்கிற போது ஏன் திருமாவளவன் கேட்கல, ஏன் சட்டமன்றத்தில் இருக்கிற அந்த எம்எல்ஏக்கள் கேட்கல அப்படிங்கிற போது அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.